ஒரு பாட்டை நான் பாடிவிட்டு எம்எஸ்வி ஓகே பண்ணிவிட்டாரு. அவர் ஒரு அருமையான பாடல் அது. அதாவது தன்னுடைய காதலியை நினைச்சுக்கிட்டு பாடக்கூடிய ஒரு சுச்சுவேஷன். சரி, காதலியை கூப்பிடணும்னா சந்தோஷமா தானே கூப்பிடுவான்ட்டு ரொம்ப அழகா பாடிட்டேன்பா. எம்எஸ்வி ஓகே, டபுள் ஓகே, ரொம்ப சந்தோஷமான வீட்டுக்கு போயிட்டேன். அப்புறம் திரும்ப வந்தா ரீடேக். இது என்ன ரீடேக்கு, எதுக்காக ரீடேக்கு? விஸ்வநாதன் கூட எனக்கும் இன்னும் புரியலையா, அது ஏன் ரீடேக்னு சொல்றாங்க அப்படிங்கிறது தெரியலையா அப்படின்னாங்க. நான் என்ன பண்றதுன்னு இருக்கும்போது ஒரு ஒரு அசிஸ்டன்ட் வந்தார், செட்டியாருடைய அசிஸ்டன்ட். அவர் சொன்னாரு, இவன் வந்து ரொம்ப வேதனைப்பட்டு பாடுறாரு, சரோஜாதேவியை தன் வருத்தப்பட்டு கூப்பிடுற மாதிரி வித்தியாசம். முதல்ல நான் பாடும்போது அன்பேவா அன்பேவா இந்த மாதிரி ஸ்டைல பாடினேன். இது அவர் பேத்தாஸ் இல்லை அதுல அப்படின்னு அவர் அபிப்பிராயப்பட்டு விட்டாரு. உடனே என்ன சொல்லணும்னா, காதலியை நினைச்சு பாடுறதுனா துக்கத்தை நேச்சுரலா காமிக்கணும். அன்பேவா
அன்பேவா
அன்பேவா வா வா. விஸ்வநாதன் என்ன கொஞ்ச நேரத்துல ட்ரெண்டே மாத்திட்டீங்களே ஐயா அப்படின்னா.